நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. 12 லக்னங்களுக்கும் எதிரிகள் யார் யார் அப்படிங்கிறது அந்த வீடியோவோட விளக்கம். 12 லக்னங்கள் இருக்குது. அதாவது மேஷம் டு மீனம் வரைக்கும் 12 ராசி லக்னங்கள். இந்த 12 லக்னங்களுக்கு வந்து ஆறாம் ஸ்தானம் அப்படிங்கிற எதிரிகள் ஸ்தானம். எதிரிகள், கடன், வம்பு, உழைப்பு, வேலை அப்படிங்கிறது ஆறாம் இடம் தான். ரணம், நோய், இதெல்லாம் வந்து ஆறாம் இடம் தான். நோய் அப்படின்னா வந்து தன்னாலே உருவாக்கி தானே உருவாக்கி கொள்ளக்கூடிய நோய்கள். பாரம்பரிய பரம்பரை நோய்கள் அப்படிங்கிறது எட்டாம் ஸ்தானம். தன்னோட பழக்க வழக்கங்களால் உண்டாக்கி கொள்ளக்கூடிய நோய் அப்படிங்கிறது ஆறாம் ஸ்தானம் தான். அதான் ரணம், வலி, விபத்து ஏற்படக்கூடிய ரணம். சரி, விபத்தை ஒத்த ஒரு எதிர்பாராமல் தனக்குத்தானே உண்டாக்கி கொள்ளும் வேதனைகள் அப்படிங்கிறது ஆறாம் ஸ்தானம் தான். இதெல்லாம் வந்து கடன் அப்படிங்கிறத கொடுக்க, எதிரிகள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. சரிங்களா? நோயால் இந்த தன்மைகள் அப்படிங்கிறது உருவாகும். சரிங்களா? அதாவது ரணம். இந்த 12 லக்னங்களுக்கு வந்து எதிரிகள் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து வெவ்வேறையாக இருக்குது. சரிங்களா? அதாவது ரிஷபத்துக்குமே விருச்சிகத்துக்கும் வந்து ஆறாம் அதிபதி ஒருத்தரே தான். சரிங்களா? ரிஷபத்துக்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதி துலாம், விருச்சிகத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி மேசம் செவ்வாய். சரிங்களா? அந்த ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்குமே ஆறாம் அதிபதியில் ஒருத்தரே தான். சரிங்களா? இது நம்ம லைனாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து மேச லக்னம். மேச லக்னத்துக்கு வந்து ஆறாம் இடம் வந்து எதிரிகள் ஸ்தானம் அப்படிங்கிறது கன்னி ராசி. கன்னி புதன் வந்து அமைதியானவர். சரிங்களா? அறிவாளி, படிப்பு உள்ள நபர். மேச செவ்வாய் அப்படிங்கிறது அவசரம், எடுத்தோ கவிழ்த்தோ அப்படிங்கிறது காரியம் செய்யக்கூடியவர். சரிங்களா? கோபக்காரர், ஆத்திரமுடையவர், தானே வந்து முதல்ல இருக்கணும், தானே முன்னிலை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவர் செவ்வாய். இவங்களுக்கு வந்து எதிரிகள் அப்படிங்கிறது வந்து கன்னி ராசிக்காரர். சரி, கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்காரர். ஆறாம் ஸ்தானம் கன்னி, அறிவாளிகள். சரிங்களா? இவங்க வந்து டக்குன்னு எடுத்து தெரிஞ்சு பேசிடுவாங்க மேச லக்கணத்துக்காரர். சரிங்களா? சிம்ம லக்கணம் இந்த கன்னி லக்கணத்துக்காரர் இவங்க எதிரிகள் அப்படி கிடையாது. அவங்க சைலண்ட்டாக இருப்பாங்க, நடுநிலையாக இருப்பாங்க, நிலவிக்கொள்ளுவாங்க. சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி இந்த புதனோட இயல்பில் வந்து இவங்களோட எதிரிகள் இருப்பாங்க. சரிங்களா? அதாவது தன்னை வந்து எதிர்ப்பு எந்த வழியில் அந்த எதிரி கொடுக்குறாங்கன்னு அப்படின்னு சொல்ல முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது, அதனால கண்டுபிடிக்க முடியாத அளவில் வந்து கொடுப்பாங்க கன்னி ராசிக்காரர் இந்த மேச லக்னத்துக்கு. சரிங்களா? கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காரர். சரிங்களா? அதனால் வந்து இவங்க வந்து கவனமாக இருக்கணும். அறிவாளிகள், புத்திசாலிகள், அறிவாளிகள். இவங்க வந்து எப்படி அடிக்கிறாங்கன்னே சொல்ல முடியாது. சரிங்களா? ஆனால் மேச லக்னத்துக்காரரை வந்து பார்த்துடலாம் அப்படிம்பாங்க. சரிங்களா? பப்ளிக்கே வந்து கூப்பிடுவாங்க, பார்த்துடலாம் வா, ஆளுகளை வச்சாவது, அதாவது அவங்க லக்னாதிபதியோட வலுவுப்படி அவங்க வந்து எதிர்ப்பாங்க. லக்னாதிபதியோட வலுவுப்படி, மற்ற கிரகங்களோட வலுவுப்படி, ஆறாம் அதிபதியோட வலுவுப்படி வந்து இவங்க அந்த எதிர்ப்பில் வந்து திகழுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ரிஷபம். ரிஷப லக்னத்துக்காரருக்கு வந்து ஆறாம் ஸ்தானம் அப்படிங்கிறது துலாம். துலாம் ராசி தன்னோட சுக்கிரனே தான் வந்து தனக்கே எதிரி. அதாவது தன்னோட எண்ணங்கள் தனக்கு தானே எதிரி. சரிங்களா? தன்னை அழிக்கிறதுக்கு யாரும் தேவையில்லை, தானே போதும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க இவங்க. சரிங்களா? தன்னோட சுகபோகங்கள், நவீனம், இந்த மாடர்னு, லக்ஸூரியஸு, சொகுசு, சரிங்களா? இந்த மாதிரி காதல், காமம், இந்த வகையில் சிக்கிட்டு வந்து உறவினர்களையே வந்து இவங்க பகையாக்கி கொள்ளுவாங்க. சரிங்களா? அதாவது கூட இருக்கும் கணவன், மனைவி, வாழ்க்கை துணை, அல்ல வந்து உறவுகள், அண்ணன் தம்பி, அக்காள் தங்கை, சரிங்களா, வாழ்க்கை துணைவர், அம்மா அப்பா, இவங்களையும் வந்து எதிர்த்து, இவங்களே வந்து எதிர்க்கிற அளவுக்கு வந்து இவங்க வந்து செயல்படுவாங்க. சரிங்களா? சுக்கிரனோட காரங்கள் வந்து அதிகமாச்சுன்னா வந்து பிரச்சனை தான். சரிங்களா? எதத்தால் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. நவீனம், இதத்தால் வந்து கொஞ்சம் லக்ஸூரியஸ் செயல்படுறது, சொகுசாக இருக்கிறது. சரிங்களா? தன்னோட சுகத்துக்கே வந்து முக்கியத்துவம் கொடுத்து தான் ஒருத்தன் தான் வந்து முக்கியம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. சரிங்களா? இது வந்து நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு கொடுக்கும். அதாவது தனக்கு தானே எதிரிகள், தன்னால் வளர்த்து விட்டவர்கள், தன்னை உருவாக்கியவர்கள், சரிங்களா, தன்னோட பிள்ளைகள், தன்னோட வாழ்க்கை துணைவர், இந்த மாதிரி வகையிலே வந்து இவங்களுக்கு வந்து எதிர்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். சரிங்களா? அதுக்கடுத்தது மிதுனம். மிதுனத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி வந்து செவ்வாய், அதாவது விருச்சிகம். இவங்க வந்து மிகுந்த தந்திரசாலிகள் விருச்சிக ராசிக்காரர். மிதுன லக்னத்துக்காரர் வந்து எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் இருக்கிறதா வந்து சிறந்த வழி. ஏன்னா ஆறாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து விருச்சிகம். விருச்சிகம் வந்து தேள் கொட்டுவது போல் வந்து இந்த இடத்துல இருந்து கிடைச்சிது அப்படி என்ன கிடைச்சதுன்னே தெரியாத அளவுக்கு அவங்க வந்து தாக்குவாங்க. சரிங்களா? இவங்க வந்து செவ்வாய் இந்த அதிபதி, விருச்சிக அதிபதி செவ்வாய் வந்து திறம்பட செய்பவர், அதாவது திறம்பட வேகமாக செயல்படுபவர். விருச்சிகம் அப்படிங்கிற சூழ்ச்சி, சூழ்ச்சியை திறம்பட செய்வார்கள் அப்படிங்கிறது தான் உங்களோட எதிரிகள் அப்படிங்கிறத சூழ்ச்சியை திறம்பட செஞ்சுக்குவாங்க. சரிங்களா? அதாவது தந்திரசாலிகள். பழி வச்சுட்டாங்க அப்படின்னா வந்து என்ன சொல்லுவாங்களே, அறுக்காமல் விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, கருவறுக்காமையோ கருத்தறுக்காமையோ விட மாட்டேன் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி பழி வச்சுட்டாங்கன்னா அப்படின்னா வந்து அவ்வளோதான், சூழ்ச்சி வலை பின்னுவாங்க. சரிங்களா? சகதி, விருச்சிகம் அப்படிங்கிறது வந்து சகதி நீர் ராசி. கடகம் அப்படிங்கிறது வந்து ஆறு. விருச்சிகம் அப்படிங்கிற நீர் வந்து சடுதி, அதாவது வந்து அதாவது புதைகுழி, சாக்கடை அப்படின்னு சொல்லுவாங்களே அதுதான். மீனம் அப்படிங்கிற நீர் ராசி கடல். சரிங்களா? இந்த மூணுமே வந்து ஒரு ட்ரையாங்கிள்ஸ். சரிங்களா? இது வந்து நீர் ராசிங்க. இது வந்து ஆறாம் ஸ்தானம் வந்து விருச்சிகம் அப்படிங்கிற சடுதி அப்படிங்கிறது மிதுன லக்னத்துக்காருக்கு எதிரியாக வர்றதுனால இவங்களோட எதிர்ப்புகள் அப்படிங்கிறது வெளியே வந்து சொல்லிக்கொள்ள முடியாதபடி, அதாவது படுகேவலமான வழியில், படு மறைமுகமான வழியில், சரிங்களா, அதாவது பயங்கரமான ஒரு இல்லீகல் வழியில் வந்து இருக்கும். சரிங்களா? விருச்சிக ராசி லக்னத்துக்கார் அந்த மாதிரி செயல்படுவாங்க. இவங்களை வந்து வந்து அதாவது எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது தான் வந்து மிதுன லக்னத்துக்கு சிறந்த வழி. ஏன்னா மிதுனம் வந்து எதையுமே உருவாக்குவது, சரி, கிரியேட்டிவிட்டி. அதனால் எதிரிகளை வந்து இவங்க வந்து உருவாக்கி கொள்வாங்க. அதாவது தன்னோட வாக்காலேயே, அதாவது ரெண்டாம் அதிபதி வந்து சந்திரன், இது வந்து ஆறில் போய் நீசமாவார் விருச்சிகத்தில். அதாவது தன்னோட வாக்கு அப்படிங்கிற வந்து பிரச்சனையை வந்து கொண்டு வந்து கொடுத்துரும். சரிங்களா? அதாவது தன்னோட வாக்கை வந்து எந்த இடத்துல பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு இவங்க பேசுகிறத வந்து மிகச்சிறந்த வழி. இது ஆய்வு செய்து தான் பேசணும். சரிங்களா? பேசுறதுக்கு முன்னாடி வந்து அவர் ஆய்வு இவங்களுக்குள்ளே வந்து தேவை மிதுன லக்னத்துக்காரர். சரிங்களா? அதுக்கடுத்தது கடகம். கடக லக்கணத்துக்காரருக்கு வந்து ஆறாம் அதிபதி வந்து தனுசு குரு. சரிங்களா? இவர் வந்து தன்னோட லக்னத்திலேயே தான் வந்து உச்சம் அடைவார். கடகத்தில் உச்சம் அடைவார். ஆறாம் அதிபதி தன்னோட லக்னத்தில் வந்து உச்சம் அடையிறதுனால இவங்க வந்து எதிரிகள் இவங்களே வந்து உருவாக்கி கொள்ளுவாங்க, வர வச்சுக்குவாங்க. சரிங்களா? வர வச்சுக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு தெரியாது. இது இவங்களுக்கு தெரியாத வழியில் இவங்களே வந்து எதிரி உருவாக்கி வர வச்சுக்குவாங்க. வர வச்சு அவங்களுக்கு தன்னோட புகழ் வெளிச்சத்தையெல்லாம் வந்து அவங்களுக்கு இவங்க வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அவங்களுக்கும் இவங்க வந்து கொடுப்பாங்க. அதாவது எதிரிகள் வந்து உருவாக்கி அவங்களுக்கு வந்து வளர்ச்சி அடைக்கும் மறைமுகமாக செயல்படுவாங்க. ஆனால் அது இவங்களுக்கே தெரியாது. சரிங்களா? ஆறாம் அதிபதி லக்னத்தில் வந்து உச்சம் அப்படிங்கிறனால அந்த மாதிரி. ஆனால் வந்து இப்போ இது வந்து லக்கண சுபர் அப்படிங்கிறதுனால பெருசாக வெளியே காட்டிக்க மாட்டாங்க. சரிங்களா? அதாவது எதிரிகள் அப்படிங்கிறது வந்து பப்ளிக்கே வந்து எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி செயல்பட மாட்டாங்க. சரிங்களா? தான் வந்து வளரணும் அப்படிங்கிறத அவங்க தோளில் ஏறி இவங்க வந்து வளர்ந்துட்டு வந்துடுவாங்க. சரிங்களா? அதாவது இவங்க வந்து எதிரி உருவாக்கி அவங்க உங்களே உள்ள கூட்டி உட்கார வச்சு அவங்களுக்கு தெரியாமல் வந்து இவங்க வளர்ச்சி அடையிறதுக்கு அவங்களே உதவுவாங்க. இவங்களும் வந்து இவங்க தோளில் ஏறி வந்து வளர்ந்துருவாங்க. இவங்களை விட வந்து வளர்ந்துருவாங்க. எதிரிகள் அப்படிங்கிறது வந்து இப்படி தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் வந்து பப்ளிக்கே வந்து பெரிய சண்டைகள் சச்சரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. கடகலக்கணம் அப்படிங்கிறனால வந்து அது வந்து தாயன்பு. அதனால் வந்து எதிரிகள் தான் வந்து இவங்களுக்கு உருவாக்கி விட்ட எதிரிகள் அப்படிங்கிறது வந்து இவங்களும் பெருசாக ஒரு சிரமங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? இவங்க வந்து இவங்க மேலே ஏறி அவங்களோட பொருள் இந்த மாதிரி ஏதாவது ஜடக்காரங்களை வந்து தனது உடமையாக்கி கொள்ளுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து செயல்படுவாங்க. ஆறாம் அதிபதிக்கு வந்து எதிரிகள், அதாவது கடகத்துக்கு வந்து எதிரிகள் ஆறாம் அதிபதியான குரு வந்து தனக்குத்தானே வந்து அவர் வந்து இவங்க கூட சேர்ந்து வளர்ந்துக்குவாங்க. இவங்க வந்து வளர்த்து விட்டுருவாங்க இவங்களுக்கு தெரியாமையே. சரிங்களா? அப்போ அந்த குருமார்கள் இவங்களோட இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பெருசாக உதவாது. கடகலக்கணத்துக்காருக்கு குருமார்கள், ஏன்னா கடகத்துக்குமே கடகாபி சந்தானுக்குமே குருவுக்கும் வந்து ஒரு இது. சரிங்களா? அதாவது இல்லைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறவுகள் இருக்குது. அதனால் வந்து என்ன ஒரு பகையாக இருந்தாலுமே ஒரு இதாக இருந்தாலுமே இவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்துக்குவாங்க. சரிங்களா? இது பெருசாக ஒரு இவங்களுக்கு தான் நஷ்டம், கடகலக்கணத்துக்காரருக்கு நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? அடுத்தது சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம் வந்து சூரியன். சரிங்களா? இவங்களுக்கு வந்து எதிரி வந்து ஆறாம் அதிபதி சனி, மகர சனி. அதாவது மகர சனி வந்து இவங்களுக்கு வந்து எதிர்ப்பு ஏதோ ஒரு வழியில் வந்து கொடுத்துருவார். அதாவது வந்து நேரடியாக வந்து கொடுக்க மாட்டார். அதனால் வந்து நேரடியாக வந்து எதிர்க்க முடியாது. அதனால் வந்து தன்னோட ஆயுளை வந்து நோய்களால், சரிங்களா, தன்னோட நோய்களால் வந்து ஆயுளை வந்து குறைக்கிற மாதிரி செய்வார். சரிங்களா? ஆயுள் பங்கத்தை வந்து கொடுப்பார் சிம்ம லக்கணத்துக்கு சனி. ஏன்னா தன்னோட காரகம் அது. அப்புறம் வந்து தன்னோட காரகமான வேலைக்காரர்களை சரியாமல் வந்து விட மாட்டார். இந்த சிம்ம லக்கணத்துக்காரரோட அந்த அதிகாரம், ஆளுமை, அந்த அதிகாரம், அந்த ஆளுமை இதில் எல்லாம் வந்து இவங்க வந்து அதிகமாக கையாளுறதுனால இவங்களுக்கு வந்து தன்னோட வேலைக்காரரை வந்து அமைய விட மாட்டார். சரிங்களா? நோய்களை கொடுத்து, ஏன்னா ஆறாம் அதிபதி நோய்களை கொடுத்து இவர் வந்து ஆயுளை குறைப்பார். சிம்மலங்கன் தன்னோட காரகங்களில் தன்னோட ஆதிபத்தியங்கள் எல்லாம் வந்து சிம்மலங்கனத்துக்கு இந்த மாதிரி வந்து சனி செயல்படுவார். சரிங்களா? அதாவது இவங்க வந்து ஒரு அடிமைப்படுத்துவாங்க. சிம்மலக்கணக்காரர் வந்து வேலைக்காரரை மற்ற யாராக இருந்தாலுமே அடிமைப்படுத்துவாங்க ஓவராக. அந்த அடிமைத்தனம் அப்படிங்கிறது வந்து சனிக்கு வந்து அவர்கிட்ட வந்து செலுத்தும் போது அவர் வந்து கர்மக்காரகர் அப்படிங்கிறனால இவங்களுக்கு வந்து அந்த வேலை அப்படிங்கிற கர்மா செய்பவர்களை அவர் வந்து அமைய விட மாட்டார். சரிங்களா? தன்னோட ஆயுள் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துட மாட்டார். விபத்துகள் வந்து உருவாக்கி கொடுப்பார் சிம்மலக்கணத்துக்காரருக்கு. சரிங்களா? ஆறாம் அதிபதி சனி வந்து புது வாகனம் எடுத்தாங்கன்னா விபத்தில் சிக்கிக்குவாங்க. புது வாகனம் எடுத்து விபத்தில் சிக்காத சிம்மராசிக்காரர் வந்து மிகச்ச சொற்பமானவர்கள் தான். சரிங்களா? அந்த வழியில் வந்து எதிர் வழியில் வந்து விபத்தில் வந்து கொடுத்துருவார். சரிங்களா? சனி. அதனால் வந்து இவங்களுமே வந்து பெருசாக ஒரு அதிகாரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த சனியோட காரகம் நபர்களிடம் வந்து வச்சுக்கக்கூடாது. சரிங்களா? அடிமைப்படுத்தக்கூடாது. ஆனால் தன்னை வந்து பெருசாக ஒரு இது வந்து ஒரு தான் ஈகோ அப்படிங்கிறத வந்து கீழ்நிலை ஆளுகிட்ட வந்து காட்டக்கூடாது சிம்ம லக்கணத்துக்காரர். சரிங்களா? அதுக்கடுத்து கன்னி லக்கணத்துக்காரர் வந்து ஆறாம் அதிபதி வந்து சனி, அதே சனி தான். கும்பம் அந்த வந்து ஆறாம் இடமாக வரும்.
சரிங்களா? ஆறாம் இடம் கும்பம் அப்படிங்கிறனால இவங்க வந்து வேலை பார்க்கும் இடத்தில் வந்து தெரிஞ்சவங்களாலே வந்து இவங்க வந்து எதிரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உருவாவாங்க. கன்னி லக்னக்காரங்க தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா நட்பு, கன்னி புதனுக்கும் கும்ப சனிக்கும் வந்து நட்பு. அதனால் வந்து ஆறு அப்படிங்கிறது வந்து வேலை செய்யும் இடங்களில், சரிங்களா, இவங்க வாங்கக்கூடிய கடன், இந்த மாதிரி கடன்களால் அல்லது வந்து வேலை பார்க்கும் இடத்துல அந்த எதிரிகளால் பெருத்த கடனால், மெயினாக வந்து கடனால் தான் வந்து கன்னி லக்னக்காரர் வந்து இவங்க வந்து ஒரு துன்பம் அப்படிங்கிறது வந்து அடைவாங்க. சரிங்களா? பெருங்கடனில் வந்து மாட்டி சிக்கி தவிப்பாங்க. அதை தான் வந்து கொடுப்பார் சனி. சனியோட காரகம் தான் கடன் அப்படிங்கிறது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் ஸ்தானம். சனி அப்படிங்கிற கடன் அப்படிங்கிறது கொடுக்க வறுமை அப்படிங்கிறது சனி தான் காரகர். சரிங்களா? இவருக்கு வந்து சனி தான் வந்து கடன் அப்படிங்கிறத வந்து மெயினாக வந்து கொடுப்பார். சரிங்களா? கன்னி லக்னக்காரருக்கு வந்து தெரிஞ்சவங்களே தான் எதிரிகளாக வந்து செயல்படுவாங்க. சரி, தன்னால் நண்பர்களே வந்து எதிரியாக மாறிடுவாங்க. சரிங்களா? அந்த கடன் கொடுத்து, சரிங்களா, இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு வழியில் வந்து இவங்களை வந்து கடனை உண்டாக்கி சிக்க வச்சு தெரிஞ்சவங்களே வந்து எதிர்ப்பு பண்ணிக்குவாங்க இவங்களுக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து துலாம். துலாம் வந்து அதாவது சுக்கிரன் இந்த அதிபதி. இங்கே வந்து சனி வந்து உச்சமாகிறார். 10ஆம் இடம் வந்து இவங்களுக்கு வந்து கடகராசி. சரிங்களா? இவருக்கு ஆறாம் அதிபதி வந்து குரு, மீன குரு. இது வந்து 10 உச்சமாவார். சரிங்களா? துலாம் அப்படிங்கிறது வந்து பிஸ்னஸ். சரிங்களா? ஒரு ஜடத்தன்மை அப்படிங்கிறது வந்து இருக்குது துலாம். ஜடக்காரகம் அப்படிங்கிறதுல வந்து அதாவது பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, அதாவது தொழில் செய்யும் இடத்துல வந்து தொழில் வேலை பார்க்கும் இடத்துல வந்து கர்மமே வந்து இவங்களுக்கு அதிகமாக கண்ணாக வந்து செயல்படுவாங்க. துலாம் ராசிக்காரர் வந்து எப்போவுமே பிஸ்னஸ் வேலை வேலை அப்படிங்கிறது ஒர்க்கு ஒர்க்கு அப்படிங்கிறதுலேயே வந்து இருக்கிறனால வந்து குடும்பத்தை வந்து பெருசாக ஒரு கவனிச்சுக்க மாட்டாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு வந்து வேலை பார்க்கும் இடத்துல அல்லது தொழில் போட்டிகள் வந்து இவங்களுக்கு வந்து மிகுந்ததாக இருக்குது. சரிங்களா? உடன் வேலை செய்பவர்களும் தொழில் போட்டிகளும் வந்து இவங்களுக்கு வந்து மிக அதிகமாக இருக்குது. துலாத்துக்கு காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. தொழில் போட்டிகள் தான் வந்து மிகுந்த இவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும். ஏன்னா துலாம் அப்படிங்கிறது வந்து பிஸ்னஸ்ஸு. சரிங்களா? 10ல் போய் 6ஆம் எதிரி வந்து உச்சமாகிறாரு. அதனால் வந்து கடும் எதிர்ப்புகள் அப்படிங்கிறது பிஸ்னஸில் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து இவங்க வந்து தன்னை இதை வந்து குடும்பத்துக்கு அப்படிங்கிற பிஸ்னஸ் வேலை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் அதில் ஈடுபடணும். அதில் ஒரு பாதியை வந்து அதை குறைச்சி பாதி வந்து மற்ற விஷயங்களுக்காக வந்து வாழ்க்கையில் இவங்க வந்து இயங்கணும். சரிங்களா? அதை வந்து செஞ்சாலே வந்து அந்த எதிர்ப்புகள் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிடும். அதுக்கடுத்தா வந்து துலாம். அதுக்கடுத்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து எதிரி வந்து இவங்களே தான். சரிங்களா? மேச செவ்வாயே தான். சரிங்களா? அதாவது மேச செவ்வாய் அப்படிங்கிறத வந்து அது இவங்களோட கொள்கைகள், இவங்களோட ஒரு ரூட்டு, இவங்களோட ஒரு திட்டங்கள், இவங்களோட ஒரு எண்ணங்களாலே வந்து இவங்க வந்து எதிர்ப்புகளை வந்து உருவாக்கி இதே வந்து எதிர்ப்புகளை கொடுக்கும். சரிங்களா? மேச செவ்வாய் அப்படிங்கிறனால இவங்க வந்து தந்திரமாக செயல்படுவாங்க. இவங்களோட எதிரிகள் வந்து நேருக்கு நேராக வருவாங்க. மேச செவ்வாய் அதாவது இவங்களே தான் இவங்களோட எண்ணங்களே வந்து இவங்களுக்கு வந்து பகை உண்டுவாக்கு. இவங்களோட இயல்பு செயல்பாடுகள் அப்படி தந்திரம் அப்படிங்கிறது வந்து இவங்க விருச்சிக செவ்வாய், அதாவது நேருக்கு நேராக மோதுறது அப்படிங்கிறது வந்து மேச செவ்வாய். இவங்க செய்யும் தந்திரங்களே வந்து மேச அந்த எதிரிகள் அப்படிங்கிறதுக்கு வந்து நேருக்கு நேராக வந்து பப்ளிக்கில் வந்து இவங்க காரியத்தை ஒரு மறைமுகமாக செயல்பட்டுருவாங்க. அதை வந்து இவங்க அவங்க வந்து பப்ளிக்கை வந்து இழுத்து போட்டு கேள்வி கேட்டு இவங்களை வந்து இதாக்கிடுவாங்க. சரி, அந்த மாதிரி இவங்க உருவாவாங்க. அதாவது மறைந்து வாழக்கூடிய ஒரு சூழல்களை உருவாகும் விருச்சிகத்துக்கு. அதாவது மறைமுக வழிகளில் வந்து ஈடுபட்டு மறைந்து வாழக்கூடிய சூழல்கள், சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு. ஏன்னா 6ல் சூரியன் உச்சமாகறாரு. சரிங்களா? அது 6 மறைவு ஸ்தானம் கூட. 6க்கு சூரியன் வந்து அதிகாரம், அரசாங்கம். சரிங்களா? அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டு அரசாங்கமே எதிரியாகக்கூடிய சூழல்கள் வந்து இவங்க வந்து மறைந்து வாழக்கூடிய சுச்சுவேஷன் வந்து உருவாகுது. விருச்சிகம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். சரிங்களா? அதனால் வந்து இவங்களுக்கு வந்து மறைந்திருந்து வாழக்கூடிய சூழல்கள் வாழ்க்கையில் வந்து இவங்களுக்கு வந்து உருவாகும். சரிங்களா? அதனால் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வது, தன்னோட திட்டங்களை வந்து கொஞ்சம் என்ன அதாவது அதில் வந்து கொஞ்சம் சுகத்துவம் கலந்த மாதிரி 4 பேர் ஏற்றுக்கிற மாதிரி 4 பேர்த்துக்கிட்ட சொல்லி இவங்க வந்து செயல்படுத்தணும் எதுவுமே. சரிங்களா? இவங்களால் வந்து மறைமுகமான திட்டங்கள் வந்து டைரெக்டாக செயல்படுத்துனாங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி உருவாயிடும். சரிங்களா? சட்டத்துக்கு மறைந்து வாழக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது வந்து உருவாயிடும். அடுத்தது தனுசு இலக்கணம். தனுசு இலக்கணம் வந்து 6ஆம் அதிபதி வந்து சுக்கிரன், ரிஷப சுக்கிரன். ரிஷபம் வந்து சுக்கிரன் வந்து லக்ஸூரியஸான வாழ்வை. சரிங்களா? தனுசு வந்து கட்டுக்கோப்பான வாழ்வு, அதாவது கட்டுப்பட்ட வாழ்வு. தனுசு வந்து குரு தனுசுக்கு. சரிங்களா? 6க்கு வந்து சுக்கிரன் வந்து லக்ஸூரியஸ், தனுசு வந்து குரு வந்து தர்மவான். அதனால் வந்து இவங்க வந்து ஒரு வாழ்க்கை வசதிகளை அனுபவிக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு செயல்பட்டு அந்த மாதிரி செயல்பட்டாங்கன்னா இவங்க பிரச்சனை சிக்கிக்குவாங்க. வாழ்க்கை விஷயங்கள் வந்து அனுபவிக்கணும், நிறைய பொருள்கள் வாங்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு இல்லற சுகங்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? இது எல்லாம் வந்து அதிகமான சுகங்கள் இவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா வந்து அது வந்து பிரச்சனையை வந்து மாறும். ஏன்னா 4ல் தான் வந்து சுக்கிரன் உச்சமாகறாரு, 6ஆம் அதிபதி 4ல் உச்சமாகறாரு மீனத்தில். இவங்களோட இன்னொரு வீடான மீனத்தில் வந்து 6ஆம் அதிபதி உச்சமாகறாரு. அது இவங்களோட ஒரு லக்ஸூரி சுக்கிரனோட ஒரு காரணங்களை முன்னிலைப்படுத்தி இவங்க செயல்படும் போது அது பிரச்சனைக்குரியதாக வந்து மாறும். சரிங்களா? தனுசு லக்கணத்துக்காரருக்கு அந்த மாதிரி தான். சரிங்களா? இதனால் வந்து இவங்க எதையுமே வந்து ஒரு மீடியமாக தான் வந்து இவங்க வந்து இயங்கணும். அதாவது போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிறதுனால சுக்கிரனோட காரங்களை வந்து இவங்களுக்கு ஒரு அளவுகள் வேணும். சரிங்களா? ஆனால் அளவாக செயல்பட முடியாது. ஆனால் சுகம் அப்படிங்கிற 4 சுக்கிரன் உச்சமாகனால அளவுக்கு அதிகமான ஒரு தனக்கு வேண்டும் வேண்டும், தனக்கு வந்து ஒரு இன்பம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சுக்கிரனோட காரங்களை அதிகமாக இயக்கி துயரப்பட்டுக்குவாங்க. சரிங்களா? காதலில் சிக்கிவாங்க, மறைமுகமான இல்லீகலான கான்டாக்டுகள் மூலம் வந்து இவங்க வந்து பிரச்சனைகளை வந்து மாட்டிக்குவாங்க. சரிங்களா? இது தனுசுக்கு. அடுத்தது மகரம். மகரத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி வந்து புதன். சரிங்களா? அதாவது ஆறாம் அதிபதி புதன் அப்படிங்கிறனால புதன் வந்து இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு கிரியேட்டிவிட்டி உருவாக்குபவர்கள். சரிங்களா? அதாவது உழைப்பாளிகள், வேலை செய்பவங்க, கான்டாக்ட்ஸ், சரிங்களா, ஒப்பந்ததாரர்கள். இவங்க என்ன ஒரு ஒப்பந்தம் போடுறாங்களோ அந்த ஒப்பந்தக்காரர் வந்து இவங்களுக்கு வந்து எதிரியாகிடுவாங்க. சரிங்களா? அதாவது ஒரு ஏதோ ஒரு கான்டாக்ட் போட்டு ஒரு இதில் நம்ம ஈடுபட்டாங்க அப்படின்னா, அதாவது வீடு கட்டுறதா இருந்தாலும் ஒரு கான்டாக்ட், ஒரு பெயிண்டிங்கு ஒரு ஒர்க் செய்யணும்னாலும் ஒரு கான்டாக்ட் போட்டு இவங்க வந்து செயல்பட்டாங்கன்னா அது வந்து பிரச்சனை இல்லை வந்து முடியாது. ஏன்னா 3 அப்படிங்கிறது ஒப்பந்தம், கான்டாக்ட்ஸு. சரிங்களா? காலப்புருஷனுக்கு 3 வந்து மிதுனம். அந்த மிதுனம் வந்து இவங்களுக்கு வந்து ஆறாம் இடமா வரும். சரிங்களா? அதாவது வேலை அப்படிங்கிறதுமே வந்து 6 தான். சரி, இந்த மாதிரி எந்த வேலைக்காரராக இருந்தாலுமே இந்த மகரத்துக்கு வந்து வேலைக்காரங்க தன்னோட காரகம் தான் வந்து வேலை அப்படிங்கிற மகர சனியோட வேலை தான் காரகம் அப்படிங்கிறது வந்து சனியோட காரகம் தான் வேலை அப்படிங்கிறது. அந்த ஆறுக்குரிய ஒரு புதன், அந்த புதனால் ஒப்பந்தம் அப்படிங்கிறது, இந்த கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது, சரிங்களா, அந்த இந்த மீடியாக்கள் இதெல்லாம் வந்து இதில் இவங்க வந்து கவனமாக செயல்படணும். கணக்கு வழக்குகளில் வந்து இவங்க வந்து கரெக்டாக இருக்கணும். புதனோட கணக்கு வழக்குகளில் வந்து இவங்க வந்து கரெக்ட் இல்லைன்னா அதாவது வந்து இது வந்து பிரச்சனைக்குரிய வந்து மாறிடும். சரிங்களா? ஆனாலும் வந்து இவங்களுக்கு புதன் வந்து கொஞ்சம் எதிரிகளே வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்கும் சூழல்கள் அப்படிங்கிற மாதிரி செய்வாங்க. நண்பர்கள் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பரிதாபப்பட்டு ஒரு இறக்கப்பட்டு இவங்க அவங்களே வந்து ஒதுங்கிக் கொள்ளும் மாதிரி விதிகள் வந்து மகரத்துக்கு வந்து உருவாகிருக்கும். சரிங்களா? அதனால் வந்து இவங்க வந்து கரெக்டாக இருந்தாங்கன்னா போதும். மகர லக்னக்காரர் வந்து கரெக்டாக இருந்தாங்கன்னா போதும். அது சனியோட லக்னம் அப்படிங்கிறனால இவங்களுக்கு மெயினாக வந்து இவங்க உழைப்பு அப்படிங்கிறதுல வந்து ஒரு நோக்கமெல்லாம் இருக்குது. அதில் இன்னும் கூடுதல் ஒரு சரி அப்படி கூடுதல் ஒரு கவனத்தோடு ஒரு சரியான வழியில் வந்து நடக்க முயற்சி செஞ்சாலே இவங்களுக்கு போதும். சரிங்களா? மெயினாக புதனோட காரகங்களில் வந்து இது வந்து கடைபிடிக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்த வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து ஆறாம் ஸ்தானம் வந்து சந்திரன், கடக சந்திரன். சரிங்களா? இவங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறத பார்க்கும்போது அதாவது தாய் வழியில் வந்து இருக்குது அதிகமாக. சரிங்களா? தாயாரே வந்து எதிரியாவது, தாய் வழி சொந்தங்களால் வந்து எதிரியாவது. சரிங்களா? அப்போ அந்த சந்திரனோட காரகங்கள் இந்த நீர், இந்த பால், சரிங்களா, விவசாயம், இந்த கால்நடைகள், உயிரினங்கள், இதில் மூலம் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து செஞ்சாங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் நஷ்டத்தில் சில சிக்கிக்குவாங்க. சரிங்களா? அதாவது ஆறாம் ஸ்தானம் வந்து வேலைக்கு வந்து போகலாம். சனியோட வேலைக்கு அப்படிங்கிறது சந்திரனோட காரகத்தில் போகலாம். பிஸ்னஸ் வந்து செஞ்சாங்கன்னா அதில் வந்து மாட்டிக்கணும். சரிங்களா?
அதாவது தாய் வழி உறவுகளாலேயே வந்து இவங்களுக்கு வந்து சிக்கல் வந்து உருவாகும். சரிங்களா? கும்பராசி கும்பலக்கணத்துக்காரருக்கு பார்த்தீங்கன்னா தாய் வழியில் சிக்கல்கள் இல்லாமல் இருக்காது. தாய் வழி சொந்தங்களால், சரிங்களா, சந்திரனோட காரகமான ஏதோ ஒரு வழியில் திடக்காரகத்திலேயாவது வந்து கடைசிக்கு வந்து இது ஒரு சரியான ஒரு முடிக்க முடியாத பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இருந்துகிட்ருக்கு. சரிங்களா? ஆறு அப்படிங்கிறது வந்து பிரச்சனை. சரிங்களா? நீர் சம்மந்தமான பிரச்சனைகள். சரிங்களா? அதாவது என்னென்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலில் வந்து சந்தனோட காரகங்கள் இல்லாமல் இருக்காது எதுலேயுமே. இப்போ விவசாயம் செய்கிறாங்கன்னா அதில் சந்திரனோட நீர், அதாவது வாய்க்கால் நீர், வாய்க்கால் தண்ணி பிரச்சனை, இந்த கிணத்து நீரால் வந்து பிரச்சனை. சரிங்களா? கிணறு விட்டு தண்ணி அடிக்காமல் போயிடுறது. அதாவது வாய்க்கால் நீர் பாய்க்கும்போது பக்கத்து தோட்டத்துக்காரருக்கு இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகி சண்டைகள் உருவாகிறது. இந்த மாதிரிலாம் வந்து சந்திரனோட காரங்களில் ஏதோ ஒன்று வந்து பிரச்சனை வந்து உருவாகுது. சந்திரனோட உணவில் வந்து ஏதாவது கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வந்து சந்திரனோட இதில் வந்து இவங்களுக்கு வந்து பகை இருந்துகிட்டே தான் இருக்குது. சரி, கும்பத்துக்கு வந்து. அதுக்கடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து ஆறாம் ஸ்தானம் அப்படிங்க வந்து சூரியனோட வீடு, சிம்மம். நண்பர் தான். சரிங்களா? அந்த நண்பர்களே வந்து எதிரியாக மாறிடுவாங்க இவங்களுக்கு. சரிங்களா? இவங்க எல்லையை வந்து கடைபிடிக்கணும். இவன் தானுண்டு தன் வேலை உண்டு அப்படிங்கிறத வந்து இருப்பாங்க. இவங்க எதையுமே வந்து பெருசாக ஒரு ஆட்சியம் காட்டி கண்டுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதே வந்து இவங்களை வந்து பிரச்சனையை கொடுக்கும். சரிங்களா? தானுண்டு தன் வேலை உண்டு அப்படிங்கிற தனியாக ஒதுங்கி, சரிங்களா, ஒரு அது குருவை போல், சரிங்களா, ஒரு பெரிய ஒரு இதுக்குமே வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாமல், சரிங்களா, இந்த மாதிரிலாம் வந்து இவங்க இருக்கிறதுனால வந்து அதாவது அரசாங்க வழியில் வந்து ஒரு சிறு சிறு வேலைகள் நடக்கணும்னாலும் அது பிரச்சனை வந்து கொடுக்கும். ஏன்னா ஆறு வந்து சூரியன் வந்து சிம்ம சூரியன். சரிங்களா? இவங்க அரசு வேலை கிடைக்கிறதுக்கு சிரமப்படணும். சரிங்களா? அரசாங்க வழியில் வந்து கிடைக்கிற ஒவ்வொரு உபயோகங்களுக்குமே வந்து இவங்க வந்து அதிக சிரமப்படணும். சரிங்களா? ஒரு ஆதார் கார்டு வாங்கணும், சரிங்களா, ஒரு அரசு வழியில் ஏதோ ஒரு காரியமாகனாலும் இவங்களுக்கு பெரிய சிரமங்கள் வந்து உருவாகும். சரிங்களா? இவங்களுக்கு வந்து அரசு வழியில் ஏதோ ஒரு வில்லங்கங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? அவங்க வந்து இது வந்து கரெக்டாக வச்சுக்கணும். அரசாங்க வழியில் ஒரு பெரிய முயற்சிகள் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. சரிங்களா? பெரிய முயற்சிகளுக்கு அரசு வழி முயற்சிகளுக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அரசாங்க வழியில் எதுவுமே வந்து வில்லங்கங்கள் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கிட்டாலே இது வந்து சரியாகிக்கும். சரிங்களா? அதாவது இந்த 12 லக்னங்களே வந்து மேசம், சிம்மம், தனுசு அப்படிங்கிறத வந்து தன்னை முன்னிலைப்படுத்துவது, தான் தான் வந்து பெரிய ஆளாக இருக்கணும், தனக்கு வந்து கீழே எல்லாம் இயங்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க செயல்படுவாங்க. ஏன்னா இது வந்து ட்ரையாங்கிள்ஸு, மேசம், சிம்மம், தனுசு அப்படிங்கிறது தர்ம திரிகோணம். அதாவது வந்து ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது வந்து சிம்மம் தான். சரிங்களா? தனக்கு கீழே எல்லாமே இருக்கணும், தானாக அதிகாரம் அப்படிங்கிறது அது சிம்மம் தான் ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஈகோ அப்படிங்கிறது வந்து வச்சுருப்பார். தனக்கு கீழே யாருமே இருக்க, தனக்கு கீழே எல்லாமே இருக்கணும், தனக்கு மேலே யாருமே இருக்கணும்னு நினைப்பார். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து மேசம், மேச செவ்வாய் வந்து அந்த மாதிரி அதிகாரம், இராணுவ மிலிட்ரி அப்படிங்கிற மாதிரி செயல்படுவார். சரிங்களா? அதனால் வந்து அவர் வந்து செகண்டு. தேர்டு வந்து தனுசு. தனுசு வந்து தனக்கு தெரியாத எதுவும் இல்லை. அதாவது சூரியனுக்குமே செவ்வாய்க்குமே அதாவது நான் தான் ஆலோசகம் சொல்லுவேன், நானே மந்திரி, சரிங்களா, அதை நானே கடவுள் அப்படிங்கிற லெவலில் இருப்பேன். அதாவது அதனால் வந்து தனுசு வந்து ஒரு பெரிய மனிதன், சரிங்களா. பெரிய மனிதன் சொன்னால் எல்லாமே கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து அறிவுரை சொல்லுவாங்க, சரிங்களா. இதனால இந்த 3 லக்னங்களையும் வந்து தான் தான் வந்து முன்னிலையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க செயல்படுவாங்க. இது 3 தான் வந்து டாப் மோஸ்ட்டாக இருக்குது தான் அப்படிங்கிறதுல, சரிங்களா. அந்த லக்னத்தை விட ஆறாம் அதிபதி வந்து வலுத்திருந்தாருன்னா, சரி, லக்னத்தை விட ஆறாம் அதிபதி வலுவாக இருந்து லக்னாதிபதி வந்து வலு குறைந்திருந்ததுன்னா வந்து எதிரிகள் தான் வந்து வெல்லுவாங்க, சரிங்களா. அதாவது லக்னம் ஆறை விட வந்து லக்னாதிபதி வலுத்திருந்தாருன்னா எதிரிகளே இருக்க மாட்டாங்க, சரி. இருந்தாலும் அது இதால் பெரிய பிரச்சனையை வந்து கொடுக்காது, சரிங்களா. அது ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ஒரே வலுவில் இருந்தாங்கன்னா நித்தம் நித்தம் சச்சரவு, அதில் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு சரிசமமாக வந்து ஒரு வெற்றி தோல்வி அப்படிங்க வந்து கிடைக்கும். எதிரிக்குமே வந்து வெற்றி, ஒரு நாளுக்கு வெற்றி, ஒரு நாளுக்கு எதிரிகளோட வெற்றி, ஒரு நாளுக்கு வந்து தன்னோட வெற்றி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நித்தம் நித்தம் இந்த போராட்டக்களமாக இருக்குது, சரிங்களா. ஆறு வந்து வலுப்பெறவே கூடாது. ஆறு வந்து வலுப்பெற்றாங்கன்னா அவனுக்கு வந்து நிம்மதிங்கிறதே வந்து வாழ்க்கையில் வந்து பெருசாக இருக்காது, சரிங்களா. ஓகேங்க மனசு, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்பை சந்திக்கலாம். நன்றிங்க.